சிறுக்கில் இருந்து விடுபட்டு சுவனம் செல்லும் சமுதாயத்தை உருவாக்கிட இன்ஷா அல்லாஹ் ஜனவரி முப்பத்தி ஒன்று திருச்சியில் சிறுக்கு ஒழிப்பு மாநாடு எங்களின் ஒட்டுமொத்த உழைப்பையும் ஆற்றலையும் திறமையும் சிந்தனையும் பேச்சுக்களையும் திருப்பி விடுவதற்காக இன்ஷா அல்லாஹ் இன்னிலிருந்து எங்களுடைய பணி வேகம் எடுக்க இந்த பூமியிலே இணைகிற்பின் சாயல் கூட இல்லாத அளவிற்கு ஏகத்துவத்தை உழைப்பை நோக்கி எங்கள் பயணம் முதற்படியாக அதனுடைய ஒரு மைல் கல்லாக ஏகத்துவத்தை மட்டுமே சொல்வதற்கு ஏகத்துவத்தை மட்டுமே நிலைநாட்டி ஒழிக்க இணை கற்பித்தலின் சாயலை இந்த பூமியில் இருந்து வேரோடும் வேரடி மண்ணோடும் எதற்கு முதல் படியாக மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி மாநிலம் தழுவிய அளவில் சென்னையில் மட்டுமல்ல மொத்த தமிழகத்திலே இருக்கிற அத்தனை தருகாக்களையும் அதனை வணங்கியவர்களே இன்சா அல்லா தலைமட்டமாக்குவார்கள் அப்படிப்பட்ட ஜோதியை நோக்கி பயணிப்போம் இறந்தோரை வணங்கும் இழிநிலையை ஒழித்திட சிறுக்கு எனும் இணை வைப்பை இல்லாமல் ஆக்கிட ஏகத்துவ சமுதாயமே திருச்சியை நோக்கி அலைகடல் என திரண்டு வாருங்கள் என அன்புடன் அழைக்கிறது தமிழ்நாடு தௌஹீத் ஜமாஅத்